நள்ளிரவுல ரோந்து பணியில இருந்த சிறப்பு காவல் உதவி ஆய்வாளரை கொடூரமா வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க இங்க ரெண்டு போதை பிரதர்ஸ். தந்தை மகன் பிரச்சனையை விசாரிக்க போனவருக்கு MLA தோட்டத்துல நடந்தது என்ன?
ஊர்கோடியில் இருந்த ஒரு தென்னந்தோப்பு அன்று கிரைம் ஸ்பாட்டாக மாறியிருந்தது. போலீசாரின் பலத்த பாதுகாப்பில் அந்த இடமே மயான அமைதியில் காட்சியளித்தது. ஆனால் முந்தைய நாள் இரவு இந்த நிசப்தம் நிர்மூலமாகி கிடந்தது. தென்னை மரங்களே அலறி துடிக்கும்படி அரங்கேறி இருக்கிறது இங்கொரு கொடூர கொலை. சண்டையை தடுக்க வந்த ஒரு காவல் உதவி ஆய்வாளர் கழுத்திலேயே வெட்டி சரிக்கப்பட்டிருக்கிறார். அந்த தடயங்களை தேடித்தான் இத்தனை போலீசாரும் தோட்டத்தை அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே சிக்கனூத்து கிராமத்தில் மடத்துக்குளம் அதிமுக MLA மகேந்திரனுக்கு சொந்தமான ஒரு தோட்டம் உள்ளது. இந்த தோட்டத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த மூர்த்தி மற்றும் அவரது இரண்டு மகன்களான தங்கராஜும் மணிகண்டனும் வேலை செய்து வந்தனர். மது குடித்துவிட்டு மூவரும் குடும்ப பிரச்சனை காரணமாக போதையில் சண்டை போடுவது வழக்கம். அப்படிதான் சம்பவத்தன்றும் தந்தை மகன்கள் மூவரும் ஒன்றாக அமர்ந்து மது குடித்திருக்கிறார்கள். அப்போது அவர்களுக்குள் ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பாக மாறியுள்ளது. மூவரும் ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டதாக தெரிகிறது. இந்த சண்டை குறித்து அக்கம் பக்கத்தில் இருந்த மக்கள் காவல் உதவி எண்ணான 100க்கு போன் செய்து புகார் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து சிக்கனூத்து அருகில் ரோந்து பணியில் இருந்த சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேலுக்கு இந்த புகாரை விசாரிக்குமாறு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேல் அங்கே நடந்த சண்டையை தடுத்து நிறுத்தியிருக்கிறார். தொடர்ந்து தந்தை மூர்த்தி அவரது மகன்கள் தங்கராஜ் மற்றும் மணிகண்டனுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார். அங்கே நடந்த தாக்குதலில் மூர்த்திக்கு அடிபட்டு ரத்தம் வடிந்திருக்கிறது. இதனால் ஆம்புலன்ஸை வரவழைத்து அவரை உடனே மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல ஏற்பாடுகளை செய்துள்ளார்.
அப்போது யாரும் எதிர்பாராத நேரத்தில் எங்கள் பிரச்சனையை விசாரிக்க நீ யார் என்று கேட்டு தோட்டத்தில் இருந்த அரிவாளை கொண்டு சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேலை வெட்ட துணிந்திருக்கிறார் மூத்த மகன் தங்கராஜ். சுதாரித்துக் கொண்ட சண்முகவேலு தங்கராஜிடம் இருந்து தப்பிக்க தோப்புக்குள் ஓடி உள்ளார். ஆனால் விடாமல் துரத்திய தங்கராஜும் அவரது சகோதரர் மணிகண்டனும் உதவி ஆய்வாளர் சண்முகவேலுவை சரமாரியாக வெட்டி சரித்துள்ளனர். கழுத்திலேயே விழுந்த வெட்டுகளில் சண்முகவேலு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார். அது மட்டுமின்றி உதவி ஆய்வாளருடன் சென்ற ஆயுதப்படை காவலர் அழகுராஜாவையும் அந்த கும்பல் வெட்டுவதற்காக விரட்டியிருக்கிறது. ஆனால் அவர் தப்பி சென்று காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்திருக்கிறார். சம்பவ இடத்திற்கு போலீசார் வருவதற்குள் கொலை செய்த தங்கராஜ் மணிகண்டனோடு தந்தை மூர்த்தியும் தப்பி ஓடி தலைமறைவாகி இருக்கிறார்.
பையனோட அப்பா 3 வருஷமா இருக்காரு. இந்த பையன் 1 மந்த்துக்கு முன்னாடி வந்திருக்கான். குழந்தையெல்லாம் வந்து அந்த உள்ளூர் அரசு பள்ளியில் சேர்த்து படிக்க வைக்கிறாங்க. இவங்க தம்பி ஊர்லேருந்து வந்திருக்கான். அந்த மணியோட தம்பி வந்திருக்கான் போல இருக்குது. வந்து அவங்களுக்குள்ள பிரச்சனையாகி வெட்டிட்டாங்க. உடனடியாக அங்கே தோட்டத்தில் இருக்கிறவங்க காவல்துறையை உதவி கலைச்சிருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள வெட்டி ரத்தம் ஒழுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு காவல்துறை உதவி கலைச்ச உடனே வந்துருக்குறாங்க. இவங்கெல்லாம் பேசி எல்லாம் எழுதி வாங்கிட்டு எல்லாம் பேசி அவர் பேசியிருக்காரு. அந்த இவன் வந்து அந்த பக்கம் ஒளிஞ்சிட்டது வந்து உடனே அட்டாக் பண்ணிட்டான். இது கடுமையாக கண்டிக்கிறது தான்.
தொடர்ந்து சண்முகவேலுவின் சடலத்தை மீட்டு உடற்கூராய்வுக்காக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் 6 தனிப்படைகள் அமைத்து கொலை செய்தவர்களை தேடி வருகின்றனர். மேலும் சம்பவ இடத்தில் IG Senthilkumar, DIG Sasimohan, காவல் கண்காணிப்பாளர் கிரீஷ்குமார் யாதவ் ஆகியோர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அவங்க குடும்பத்துக்குள்ள சண்டை, அதை நம்ம தீர விசாரித்து நம்ம அதை முடிவெடுக்கணும். அவங்களுக்குள்ள அப்பா பசங்க அந்த குடும்பத்துக்குள்ள சண்டை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
SSI அவர் வெட்ட வந்தது யாரு தெரியுங்க சார்?
அந்த அங்கே அந்த அப்பா பையன் எல்லாருமே அடிக்க வந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் மணிகண்டன்கிறவர் அருவாள் எடுத்துட்டு வந்ததாக சொல்றாங்க. இன்னும் நம்ம தீர விசாரிச்சோம்னா ஒரு ஒருத்தர் என்னென்ன பண்ணாங்க என்னங்கிறது நமக்கு தெளிவாக தெரிய வரும்.
இந்த 6 தனிப்படைகள் என்ன மாதிரியான ரோல் பிளே பண்ணுங்க சார்?
இன்வெஸ்டிகேஷன், லோக்கல் என்கொயரி இது சொந்தமாக குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு ஒரு 4 தனிப்படைகள், மற்ற அந்த டெக்னாலஜிகள் இது பார்க்கறதுக்கு சைபர் பார்க்கறதுக்கு.
ஒருத்தர் மணிகண்டன் அப்படிங்கிற மேலே ஒரு 4 வழக்கு இருக்குது திண்டுக்கல் மாவட்டத்தில். அதே மாதிரி இன்னொருத்தர் தங்கப்பாண்டியன் இருக்கார். அவருடைய பங்கு என்னங்கிறத நம்ம விசாரிச்சுட்டு இருக்கிறோம். அவர் மேலே ஒரு 4 வழக்கு இருக்குது. அவங்க அப்பா மூர்த்தின்னு ஒருத்தர், அவர் மேலே ஒரு 2 வழக்கு இருக்குது.
கொல்லப்பட்ட சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் சண்முகவேலுவின் குடும்பத்திற்கு இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதோடு 30 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கி உத்தரவிட்டுள்ளார் முதலமைச்சர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.